கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் கவனத்தில் வைக்க வேண்டிய ஒரு காரியத்தை தான் நம்மோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான். தேவஜனமே, அன்றைக்கு எசேக்கியா வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருக்கும்போது அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவரே, என்னுடைய உத்தமத்தை பாரும், நான் உமக்கு முன்பாக உண்மையாய் இருந்தேன் என்று அழுது ஜெபிக்கும் போது ஆண்டவர் கிருபையாய் அவனுக்கு 15 வருடத்தை கூட்டி கொடுக்கிறார். அப்படி ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்ட அவன் அதற்கு தகுதியானவனாய் நடந்து கொள்ளவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இதே அதிகாரம் 24ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், எசேக்கியா மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். ஆனால் அந்த எசேக்கியாவோ தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவ ஜனமே, அவன் பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நன்றி உள்ளவனாய் இல்லை என்று வேதம் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த 9 மாதத்தில் ஆண்டவர் உங்களை எவ்வளவாய் நடத்தி இருக்கிறார். பிரச்சனைகளில் போராட்டங்களில் தூக்கி சுமந்து வந்திருக்கிறாரே. எல்லோரும் கைவிட்ட போது கூட அவர் உங்கள் கரத்தை பிடித்து நடத்தினாரே. அவ்வளவு நன்மைகளை பெற்றுக்கொண்ட நீங்கள் அந்த நன்மைக்கு தகுதி உள்ளவர்களாய் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி ஆண்டவரே என்று நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? ஏனென்றால் இங்கே எசேக்கியா அவன் அற்புதத்தை பெற்றுக்கொண்ட போது சாதாரண அற்புதம் அல்ல, மரித்து விடுவாய் என்று தேதி குறிக்கப்பட்ட அவனுக்கு ஆண்டவர் கிருபையாய் ஒரு நாள் 2 நாட்கள் அல்ல, 15 வருடங்களை கூட்டி கொடுத்தாரே. அவன் எவ்வளவு நன்றி உள்ள இருதயத்தோடு இருந்திருக்க வேண்டும். அந்த 15 வருடங்களும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னால் கூட போதாது. ஏனென்றால் அப்படி ஒரு ஆச்சரியத்தை ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். ஆனால் அவனோ அதை மறந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது அந்த உபகாரத்திற்கு தக்கதாய் நடக்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? அதை மறந்து போய்விட்டான் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவன் அதை நினைத்திருப்பான். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவன் சொல்லி இருப்பான், இன்றைக்கு நான் உயிரோடு இருப்பதற்கு காரணம் அவர்தான், அவர்தான் எனக்கு கிருபையாய் இந்த வாழ்க்கையை கொடுத்தார் என்று ஒவ்வொரு நாளும் அந்த நன்றி உள்ள இருதயத்தோடு இருந்திருப்பானே. அதை மறந்ததினால்தான் அவன் மனமேட்டிமை உள்ளவனானான். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கு நீங்கள் இப்படி இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ நன்மைகளை உங்களுக்கு செய்திருக்கிறார். அவ்வளவு நன்மைகளுக்கு நன்றி என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இப்பொழுது அதை மறந்து போனவர்களாய் நாம் இருப்போம் என்றால், நம்மை விட நன்றி கெட்டவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். தேவ ஜனமே, நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள நீங்கள் எத்தனை நாட்கள் ஜெபிக்கிறீர்கள், ஒரு சில நன்மைகளுக்காக உபவாசிக்கிறீர்கள், அழுகிறீர்கள், இப்படி அநேக காரியங்களை தியாகமாய் செய்கிறீர்கள். ஆனால் அதை ஆண்டவர் கொடுத்தவுடன் நன்றி என்று ஒரே ஒரு வார்த்தையில் அல்லது ஒரு நாளில் சொல்லி முடிக்கிறவர்கள் தான் அநேகமாயிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் ஒவ்வொரு நாளும் நான் இப்படி இருந்தேன், ஆண்டவர் என்னை கிருபையாய் ரட்சித்து இன்றைக்கு இப்படி உயர்த்தி வைத்திருக்கிறார், நான் வாழ்நாள் எல்லாம் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற உணர்வு ஒரு சிலரிடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அப்படி இருக்கிறவர்கள் தான் ஆண்டவர் எனக்கு இப்படியாய் நன்மை செய்தார், இந்த நிலையிலிருந்து இப்படி உயர்த்தினார் என்று சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேவ ஜனமே, நீங்கள் சாட்சி சொல்லவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அவர் உங்களுக்கு செய்ததை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுகிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் செய்த நன்மைக்கு தக்கதாக நடந்து கொண்டிருக்கிறீர்களா, அல்லது ஆண்டவர் செய்த உபகாரத்திற்கு தக்கதாக நடக்காமல் போன எசேக்கியாவை போல இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பார்த்து இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.